எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். திருப்பரங்குன்றத்திலே ஆண்டாண்டு காலமாக ஒரு வழிபாட்டு முறை நடைமுறையிலே இருந்து வருகிறது. அதை ஒரு கலவரமாக இன்றைக்கு நீதிமன்றமே மாற்றுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறது. இது bjpயின் ஒரு துணை அமைப்பை போல் செயல்படுகிறது. அதுதான் இங்கே நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது.
தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த திருப்பரங்குன்ற மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வெளியிலிருந்து வந்த அந்த சங் பரிவார் கும்பலை விரட்டி அடித்திருக்கிறார்கள். நாங்கள் இங்கே ஆண்டாண்டு காலமாக ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் எந்த விதமான சலசலப்பும் நிலவவில்லை. நீங்கள் இங்கே வந்து கலவரத்தை தூண்டி விடாதீர்கள், இங்கிருந்து புறப்படுங்கள் என்று அவர்கள் ஊர்வலமாக வந்து அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார். நீதிமன்றம் இவற்றை பார்த்து வெட்கி தலைகுனிய வேண்டும். அதுதான் இன்றைக்கு மக்கள் ஒற்றுமை வெளிப்படுத்தி இருக்கிறது. இங்கே சில தற்குறி கும்பல்கள் தூண்டுதலை மேற்கொண்டு வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய மக்கள் இன்றைக்கு ஒற்றுமையாக இருந்துதான் அவற்றை தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இதை ஒப்புக்கொள்ளவில்லை. இதை எதிர்த்து நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தார் அரசின் சார்பில். ஆனால் இப்பொழுது அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும், அரசே ஒரு பதட்டத்தை இங்கே ஏற்படுத்துகிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை, ஒரு புகட்டை, பொய் புகட்டை மக்கள் மத்தியிலே விதைப்பதற்கான வேலையை செய்கிறார். RSS போல் அவர் இன்றைக்கு மாறிவிட்டார். அது ஒரு திராவிட இயக்கம் என்பதை மறந்துவிட்டார். அதே போல்தான் இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எங்கேயுமே நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இதுபோல் பேசியதே இல்லை. எங்கெல்லாம் சாதியின் அடிப்படையிலே ஒரு கடவுளை வணங்கக்கூடாது என்று மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அதை தூண்டிவிட்டவர் பாமகவை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள், அனுப்புவதில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த சனாதன கும்பல் மனுவின் அடிப்படையிலே கடவுளை வணங்க வேண்டும் அப்படி செய்தியை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றை விடுதலை சிறுத்தைகள் ஒற்றுமையாக இருந்து ஜனநாயக